வணக்கம். பனிரெண்டு வேதியியல் பாடத்திட்டத்தில் ஐந்தாவது பாடம் ஒருங்கிணைவு வேதியியல் கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரி ஆகும். இந்த பாடத்தில் ஒருங்கிணைவு சேர்மங்கள், ஈனிகள், அவற்றின் வகைகள், பெயரிடுதல், வடிவமைப்பு, ஐசோமரிசம், வேதிப்பிணைப்பு மற்றும் பயன்கள் ஆகியவை விளக்கப்பட்டுள்ளன. மேலும் வெர்னர் கோட்பாடு, படிகப்புலக் கோட்பாடு, மூலக்கூறு ஆர்பிட்டால் ஆர்பிட்டால் கோட்பாடு போன்ற கோட்பாடுகளும் விவாதிக்கப்படுகின்றன. பாடத்தின் முக்கிய அம்சங்கள்: ஒருங்கிணைவு சேர்மங்கள், உலோக அயனி மற்றும் ஈனிகள் இணைந்து உருவாகும் சேர்மங்கள், அவற்றின் வகைகள் மற்றும் பெயரிடுதல். ஈனிகள்: உலோக அயனிகளுடன் பிணைக்கப்படும் மூலக்கூறுகள் அல்லது அயனிகள், அவற்றின் வகைகள் மற்றும் பிணைப்புத் தன்மைகள். வடிவமைப்பு: ஒருங்கிணைவு சேர்மங்களின் வடிவமைப்பு, அதாவது நேர்கோட்டு, நான்முக, சதுர தளம், எண்முக வடிவமைப்பு. ஐசோமரிசம்: கட்டமைப்பு ஐசோமரிசம் மற்றும் ஸ்டீரியோ ஐசோமெரிசம், இவற்றின் வகைகள் மற்றும் எடுத்துக்காட்டுகள். வேதிப்பிணைப்பு: ஒருங்கிணை ஒருங்கிணைவு சேர்மங்களில் வேதிப்பிணைப்பு, அதாவது படிகப்புலக் கோட்பாடு மற்றும் மூலக்கூறு ஆர்பிட்டால் கோட்பாடு. பயன்கள்: ஒருங்கிணைவுச் சேர்மங்களின் பயன்கள், உதாரணமாக மருத்துவத் துறையில், தொழிலாளர் தொழிலகங்களில் மற்றும் பகுப்பாய்வு வேதியியலில். வெர்னர் கோட்பாடு: ஒருங்கிணைவுச் சேர்மங்களின் கட்டமைப்பை விளக்கும் வெர்னர் கோட்பாடு. படிகப்புலக் கோட்பாடு: உலோக அயனிகள் மற்றும் ஈனிகளுக்கு இடையே உள்ள பிணைப்பை படிகப்புலக் கோட்பாடு மூலம் விளக்குதல். மூலக்கூறு ஆர்பிட்டால் கோட்பாடு: உலோக அயனிகள் மற்றும் ஈனிகளுக்கு இடையே உள்ள பிணைப்பை மூலக்கூறு ஆர்பிட்டால் கோட்பாடு மூலம் விளக்குதல். இந்த பாடத்தில் மேற்கூறிய தலைப்புகளை பற்றிய விரிவான விளக்கங்கள் மற்றும் எடுத்துக்காட்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பாடத்தின் இறுதியில் உள்ள மதிப்பீடு கேள்விகள் மற்றும் பயிற்சிகள் மூலம் மாணவர்கள் தங்கள் அறிவை சோதிக்க சோதித்து கொள்ளலாம். நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேருங்கள். நன்றி.